வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையின் சாலைகளில் குவியும் குப்பைகள் பசுமை நகரம் குப்பை நகரமாக மாறி வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. குப்பை தொட்டிகளே இல்லை, குப்பைகளில் பிளாஸ்டிக் உண்ணும் கால்நடைகள், இயற்கை ஆர்வலர்கள் அதிருப்தி. மலை மாவட்டத்தின் முத்தாக விளங்கும் உதகை நகரம் இன்று ஒரு புதிய சூழலியல் ஆபத்தில் சிக்கியுள்ளது. சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்காக அறியப்படும் இந்நகரத்தின் முக்கிய சாலைகள், சந்தை பகுதிகள் என்று அனைத்தும் தற்பொழுது குப்பை குவியல்களால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதில் பெரும்பாலானவை பிளாஸ்டிக் பைகள், பாட்டில்கள், உணவுப் பாக்கிகள் என்று பலதரப்பட்ட கழிவுகள். குப்பை தொட்டியில் இல்லாமையின் விளைவு. பொதுமக்கள் கூறுவதை பொறுத்தவரை உதகையில் குப்பை தொட்டிகளே இல்லை. இதனால் சாலைகளில் குப்பைகள் நிரம்பி வழிந்து சாலையோரம் குப்பை தேங்குகிறது. இது நகரத்தின் மாறிவரும் முகமாக விலகி அசுத்த நகரமாக மாறுவதற்கான பாதையை காட்டுகிறது. அதிகாலையில் பிளாஸ்டிக் குப்பையில் குதிரைகள், மாடுகள் ஒரு வேதனை காட்சி. பசுமையுடன் செழிக்கும் ஊட்டியின் சாலைகளில் பிளாஸ்டிக் குப்பைகளை உண்ணும் கால்நடைகள், அந்த காட்சியை நேரில் காணும் யாரையும் பீதியடையச் செய்யும். உணவாக நினைத்து பிளாஸ்டிக் மூடிகள், பாட்டில்கள் போன்றவற்றை நுகரும் மாடுகள், எருமைகள் நலம் குன்றும் சூழ்நிலை அதிகரிக்கிறது. பொதுமக்கள் சாலைகளில் வீசும் பிளாஸ்டிக் பைகள் கால்நடைகளால் அடிக்கடி உண்ணப்படுகின்றன. நகராட்சி நிர்வாகம் இவற்றை தனித்தனி முறையில் மேலாண்மை செய்யாததால் பிளாஸ்டிக் குப்பைகள் சாலைகளில் குவிந்து காட்சியளிக்கின்றன. இயற்கை ஆர்வலர்களின் வலியுறுத்தல். குப்பையை கட்டுப்படுத்த இயலாத நிலையிலும் பிளாஸ்டிக்குகளை தனியாக சேகரிக்கும் திட்டம் செயல் இழந்து நகரம் இயங்குகிறது என்பது வேதனை என்கிறார் இயற்கை ஆர்வலர் சந்தோஷ்குமார். நகராட்சி யாருக்காக செயல்படுகிறது? சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியது முதல் பொறுப்பு அல்லவா என்று கேள்வி எழுப்புகிறார். உதகையில் பரவலாக குப்பைகள், பசுமை நகரம் சிதைவடையும் நிலை, பிளாஸ்டிக் குப்பைகளை நுகரும் கால்நடைகள் ஆரோக்கிய ஆபத்து, குப்பை தொட்டிகளே இல்லை. பொதுமக்களும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் கடும் விமர்சனம். நகராட்சி செயலற்ற நிலை, உடனடி நடவடிக்கை அவசியம். ஊட்டி நம்முடையது என்று சொல்வதற்கு முன் அதை சுத்தமாக வைத்திருக்க முயலுங்கள். இதுவே ஊட்டியின் எதிர்காலம் பாதுகாப்பதற்கான முதல் படி. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.